Hi, it's Saturday morning. இன்றைக்கி வந்து செகண்ட் சாட்டர்டே அப்படிங்கிறதுனால வந்து கோவிந்தா போடுறதுக்கு நாங்கள் காலையிலேயே ரெடி ஆகிட்டோங்க. இந்த வீடியோவில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி டிப்ஸும் இருக்குது, அன்பாக்சிங் வீடியோவும் இருக்குது. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்போவுமே சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஸ்வீட்டோடு ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது பாயசம் பண்ணுறதுக்காக தான் நான் இப்போ பாலை அடுப்பில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே பாயசம் பண்ணிடணும். ஏன்னா அதை நான் லாஸ்ட்டில் உங்ககிட்ட சொல்கிறேன். சக்கரை பொங்கலை இன்றைக்கி நான் ரேஷன் அரிசியில் தாங்க பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நெய் அதிகமாக சேர்க்காம, வீட்டில் வந்து யாரும் அதிகமாக நெய் சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து மாடு வச்சுட்டு வளர்க்குறவங்க பொதுவாக வந்து பால், நெய் இந்த மாதிரி பால் சம்மந்தப்பட்ட பொருள்லாம் அதிகமாக சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. அது ஏனோ எனக்கு தெரியல. எங்கள் மாமியார் வீட்டில் அதிகமாக வந்து இந்த பால் சம்மந்தப்பட்ட பொருள், அப்புறம் டீ, காஃபி இதெல்லாம் யாருமே குடிக்க மாட்டாங்க.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
நான் சக்கரை பொங்கலை பண்ணும்பொழுது எப்போவுமே வந்து பால் இல்லைன்னா தேங்காய் பாலை வந்து ஆட் பண்ணிப்பேன். இது பெருசாக அவங்களுக்கு வாசனையும் வராது, அதனால் வந்து நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு வந்து குறையே சொல்ல வேணாங்க, சூப்பராக இருக்கும். பச்சை கற்பூரம் லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. நல்லா நுணுக்கி போடுங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா கலரி விடுங்க. ஏன்னா அங்கங்கே வந்து கட்டி தட்டிச்சுன்னா சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. நல்லா வந்து ஹீட்லேயே நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா அது நல்லா மெல்ட் ஆகிடும். இந்த மாதிரி செய்யும் போது அசல் கோயிலில் வந்து பிரசாதம் தருவாங்க இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். வாசனையும் அமிர்தம் மாதிரி இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் பெருமாளுக்கு பச்சை கற்பூரம்னா அவ்வளோ பிடிக்கும். அந்த வாசனை அவருக்கு ரொம்ப இஷ்டம். அதனால் கண்டிப்பாக பெருமாளுக்கு படையல் இருக்கும்போது நீங்கள் இதை செய்யுங்க, சூப்பராக இருக்கும். பாயாசம் நான் ஃபுல்லாக பாலில் மட்டும்தாங்க பண்ணுவேன். ஆனால் இங்கே வந்து தண்ணி மட்டும்தான் சேர்த்துப்பாங்க. நான் வந்ததுலேருந்து பாலில் மட்டும்தான் நான் செஞ்சிட்ருக்கேன். நான் செஞ்சதுனால என்ன பண்ணுறதுன்னு வேறு வழி இல்லைன்னு கொஞ்சமாக சாப்பிட்டுப்பாங்க.
ஐயோ பாவம்.
இப்போ வரையுமே பால் பாயசம் செய்யும் போது பால் பாயசத்தை அடுப்பில் இருக்கும்போது நான் சர்க்கரை போட்டேன்னா அது திரியிற மாதிரி ஆகுது. அது ஏன்னு இது வரையும் எனக்கு தெரியல. ஆனால் ஒரு சிலர் செய்யும் போது சர்க்கரையை வந்து அடுப்பில் இருக்கும் போதே போடுறாங்க. ஆனால் நல்லா தான் இருக்குது. நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஆகுதுன்னு நான் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் போடுவேன். என்ன தான் வேலை அதிகமாக இருந்தாலும் ஒரு ஏலக்காய் டீயை குடித்து பார்த்தா மைண்டு அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஆகிடுங்க. அதனால் நான் எப்போவுமே விரதம் இருக்கும்போது ஒரு டீ இல்லாமல் இருந்ததே கிடையாது. இது சின்னதாக ஒரு unboxing video. இது வந்து மீஷோவில் தாங்க நான் வாங்கியிருந்தேன். இது ஃபோன் யூஸ் பண்ணுற ஜென்ட்ஸ் ஆர் லேடிஸ் ரெண்டு பேருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸு. இதோட ஃபுல் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் போஸ்ட் பண்ணுறேன். இதை வந்து அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம், அப்படி என்ன தான் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு. உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஃபுல் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன்.
இது ஸ்டாண்டு மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் கிளிப் மாடல். கீழே வந்து கிளிப்பு கொடுத்துருக்காங்க, மேலே மொபைலுக்கான ஒரு கிளிப்பும் கொடுத்துருக்காங்கங்க. இது மூலிமா வந்து நம்ம எங்கே வேணால் ஆன் பண்ணி இதை பார்த்துக்க முடியும். இதோட வீடியோ வேணால் சொல்லுங்கள் கமெண்ட்டில். நம்ம என்ன தான் வீட்டுக்கு தெரியாமல் தெரியாமல் ஆர்ட்ரு போட்டாலும் கரெக்டாக அந்த மீஷோக்காரங்க வந்து டெலிவரியை கரெக்டாக வீட்டில் ஜனம் இருக்கும்போது தாங்க கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நான் ஆன்லைன் பேமெண்ட் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப லேட் ஆகுங்க, கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு நாள் ஆகிடும் வர்றதுக்கு. அப்புறம் ரீசெண்டாக வந்து கேஷ் ஆன் டெலிவரி வந்து சூஸ் பண்ணியிருந்தேங்க. இப்போ வந்து கொடுக்குற டேட்டை விட கொஞ்சம் முன்னாடியே வந்தது. அதனால் இது எப்போ வருதுன்னு நம்மளால் கெஸ் பண்ணவே முடியல. தெரியாமல் வாங்குறதுக்கும் சான்ஸே கிடையாது. வீட்டில் எல்லார்கிட்டேயும் கொத்தாக மாட்டிக்கிறோம். என்ன தான் கிச்சனில் வேலை இருந்தாலும் அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. ஏன்னா வந்து நீங்கள் அடுத்து வந்து எப்படியா இருந்தாலும் நம்ம கிச்சனுக்குள்ளே தான் வந்தாகணும். இப்போ நீங்கள் கிச்சனை க்ளீன் பண்ண வேண்டாம், அப்புறமா பண்ணிக்கலாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வரும்போது கண்டிப்பாக டென்ஷன் ஆவீங்க. கூட இருக்கிற வேலையோடு சேர்த்து இதையும் க்ளீன் பண்ணிடுங்க. உங்களுக்கு மைண்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டென்ஷனும் ஆக மாட்டீங்க.
நான் ஸ்கூல் போகும்போதும் சரி, இல்லை ஒர்க்கில் இருக்கும் போதும் சரி, இந்த சனிக்கிழமை விரதங்கிறது வந்து ரொம்பவே ஒரு பெரிய விஷயமா இருக்குங்க. ஏன்னா காலையில் ஆரம்பித்து சாயங்காலம் வரையும் வந்து நான் விரதம் இருப்பேன். அப்போது அம்மா வீட்டில் இருக்கும் போதெல்லாம் வந்து ஆறு மணிக்கு மேலே தான் எங்கள் அம்மா வந்து சாமியே கும்பிடுவாங்க. அதனால் வந்து ஆறு மணி வரையும் இருந்து எனக்கு பழக்கமாயிடுச்சு. இதனால் வந்து நான் ஒர்க் பண்ணுற இடத்துலையும் சரி, படிக்கிற இடத்துலையும் சரி, எனக்கு நல்ல ஒரு வந்து எப்படி சொல்கிறது ரெஸ்ட்டு கொடுப்பாங்க. நல்லா வந்து ஓப்பி அடிக்கலாம், ஜாலியாக இருக்கும். அதெல்லாம் இப்போ நினச்சி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு லைஃப்பை ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. வடை செய்யும் போது உப்பு போட்டு ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. அப்போனா நல்லா கும்முன்னு வரும் வடை. அது மட்டும் இல்லாமல் நல்லா பால் மாதிரி உருட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தொட்டு ஓட்டை போட்டு போட்டிங்கன்னா நீங்கள் கேட்குற மாதிரி ஓட்டை வடை செம்மையாக வரும். ஃபஸ்ட்டு சனிக்கே சாப்பாடு கொஞ்சம் சீக்கிரம் ஆன மாதிரி இருக்குது. செகண்ட் சனி கொஞ்சம் மூணு ஐட்டம் தானே, பரவாயில்ல லேட்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நம்மளோட ஓட்டை வடை கொஞ்சம் வந்து ஓட்டை குட்டியாக இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா என்னோடய மிக்சி வந்து கொஞ்சம் சரியில்லை. அதனால் தண்ணி விட்டால் தான் நான் அரைப்பேன்னு அடமுடிச்சிருச்சு. சரின்னு அது கொஞ்சம் தண்ணி விட்டதுனால ஓட்டை கொஞ்சம் சின்னதாகிடுச்சு. சைடில் வந்து வீட்டிலேயே இருந்த துளசியும் அலரிப்பூவும் கட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்து என்ன, சாமிக்கு படையல் போட்டுற வேண்டியதான். நான் ஃபஸ்ட்டு சனி கும்பிட்டதுனால செகண்ட் சனி கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணேன். அதனால தான் என்னால் எவ்வளோ வீடியோ எடுக்க முடிஞ்சது. ஃபஸ்ட்டு சனி அவ்வளோவா வீடியோ எடுக்கலை. அதோட வந்து வீடியோவும் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி ப்ளீஸ் என்கரேஜ் பண்ணுங்கள்.